மாண்புமிகு உறுப்பினர் Nagai Maali.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒன்றிய அரசாங்கம் புத்திசாலித்தனமாக நாங்கள் நடந்து கொள்கிறோம் என்று சில சட்டங்களை திருத்துவதன் மூலமாக காட்டிக்கொள்கிறார்கள். இந்த சட்டம் செல்லாது என்று பாராளுமன்றத்திலே சட்டம் இயற்ற முடியாது. அதற்கு பதிலாக இருக்கிற சட்டங்களை திருத்துகிறோம் என்கிற பெயரிலே அந்த சட்டத்தை நீர்த்து போக செய்கிற, அந்த சட்டத்தினுடைய உயிரோட்டத்தை பறிக்கிற ஒரு காரியத்தை ஒன்றிய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த வக்ஃப் சட்டத்தில் நம்முடைய பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்கள் சொன்னது போல நூற்றி பதினைந்து திருத்தங்களை ஒரு சட்டத்தில் செய்தால் அந்த சட்டம் எப்படி இருக்கும்? இந்த சட்டம் செல்லாது என்று சொல்லிவிடலாம். நூற்றி பதினைந்து சட்டங்களை திருத்தங்களை ஒரு சட்டத்தில் செய்தால் அந்த சட்டம் முழுமையாக அந்த சட்டம் நீர்த்து போய்விடும். அந்த வகையில்தான் குடியுரிமை திருத்த சட்டத்தை செய்தார்கள், தொழிலாளர் சட்டங்களில் திருத்தத்தை செய்தார்கள், விவசாயிகளுக்கு எதிரான மூன்று சட்டங்களை கொண்டு வந்தார்கள். எழுநூறு விவசாயிகள் அந்த சட்டத்தை திரும்ப பெறுவதற்காக உயிர் நீத்தார்கள். இந்தியாவிலே நான்கு நானூறு நாட்கள் போராட்டத்தை நடத்தினார்கள். அதற்கு பிறகுதான் ஒன்றிய அரசாங்கம் இந்த விவசாய சட்டத்தில் இருக்கிற ஒரு புள்ளியை கூட எடுக்க மாட்டேன், ஒரு கமாவை கூட எடுக்க மாட்டேன் என்று சொன்ன அரசாங்கம் அந்த சட்டத்தையே திரும்ப வாபஸ் பெற்றிருக்கிறது, விவசாயிகளுடைய கடுமையான போராட்டத்தின் காரணமாக. அப்படித்தான் எப்பொழுது நம்முடைய அரசியல் சட்டம் மத சுதந்திரத்திற்கு வழங்கியிருக்கிற அரசியல் சட்டம் வழங்கியிருக்கிற அந்த உரிமையை பறிக்கிற, குறிப்பாக முஸ்லிம் சிறுபான்மை மக்கள் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதலை தொடுக்கிற சட்டங்களை ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிறது. அதனுடைய திருத்த சட்டம் தான் இந்த வக்ஃப் வாரிய திருத்த சட்டம். இந்த சட்டத்தில் அந்த கூட்டுக்குழு ஜனநாயக ரீதியாக செயல்பட அவர்கள் அனுமதிக்கவில்லை. நம்முடைய முதல்வர் அவர்கள் சொன்னது போல இந்த கூட்டுக்குழுவில் இருக்கிற நமது முன்னாள் அமைச்சர் அந்த சட்டத்திலே கருத்து கூறுவதற்கு நாட்களை நீடிக்கும்படி கேட்டார். ஓரிரு நாட்கள் நீடித்து தாருங்கள், எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் சொல்கிறோம் என்று சொன்ன பொழுது கூட அந்த நாட்களை நீடிக்காமல் அவசர கதியில் அந்த சட்டத்தை இன்றைக்கு நடைமுறைப்படுத்த துடித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் ஒரு நல்ல சட்டத்தை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் வடிவமைத்திருக்கிறார். இந்த சட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே மனதாக ஆதரிக்கிறோம்.